ஓம் விக்னேஸ்வரா போற்றி, ஓம் நவக்கிரக அருளை போற்றி. கன்னிராசி நேயர்களுக்கு வணக்கம். கன்னிராசி புதன் பகவானின் மூலத்திரிகோண ஆட்சி வீடு. உத்திரம், அஸ்தம், சித்திரை நட்சத்திரங்கள் அடங்கிய ராசி மண்டலம். உத்திரம் நட்சத்திரநாதன் சூரிய பகவான் நல்ல நிலைமையில் இருக்கிறார். அடுத்து உச்சமடைய போகிறாரு ராசிக்கு 8ஆம் இடத்துல. பரவாயில்ல, 12 கூடவன் 8ஆம் இடத்துல இருக்கிறனால விபரீத ராஜயோகம். அடுத்து வந்து சந்திரன் அஸ்த நட்சத்திரநாதன், அவர் வந்து இன்று முதல் வளர்பிறை சந்திரனாக இருக்கிறார். இன்று அமாவாசை, சனி அமாவாசை, சனி பெயர்ச்சி, கிரகணம். அதனால் இந்த வீடியோ நைட்டில் தான் வரும் உங்களுக்கு. ஏற்கனவே கிரகணத்தை பற்றி சொல்லியிருக்கிறேன். அதன்படி ஈவினிங் கோயிலுக்கு போயிட்டு வந்துடுங்க. இரவில் படுக்கும்போது ஆண்டவனுடைய நாமத்தை சொல்லிட்டு படுங்க. இன்று முதல் சந்திரன் நல்ல நிலைமையில் இருக்கிறார். வளர்பிறை சந்திரனாக நோக்கி போகிறாரு. பங்குனி உத்திரம் உங்கள் ராசியை நோக்கி வராரு. அடுத்து சித்திரை செவ்வாய் சிறப்பாக இருக்கிறாரு. சித்திரை நட்சத்திர நாயகன் வந்து ரொம்ப சிறப்பாக இருக்கிறாரு. வருகிற 7ஆம் தேதி, ஏப்ரல் 7ஆம் தேதி ராசிக்கு 11ஆம் இடத்துல வந்து அளப்பரிய பலன்களை கொடுக்குறாரு. இப்போ கன்னி ராசிக்கு வந்து நல்ல பலன்களை வந்து செவ்வாய், குரு, புதன் இந்த கிரகங்கள்லாம் கொடுக்குறாங்க. சூரியனும் கொடுக்குறாரு. அந்த ஆர்டர் படி பார்த்தோம்னா புதன் உங்கள் ராசிநாதன் வருகிற ஏப்ரல் 1ஆம் தேதி உதயம் மாறாரு. இப்போ வந்து அவர் வந்து அஸ்தமன நிலையில் தான் இருக்கிறாரு. உதயம் மாறாரு. புதன் 7ஆம் இடத்துல உதயம் ஆயிட்டாருன்னா இன்னல்கள்லாம் தீர்ந்துடும். சரியா, எந்த பிரச்சனையும் இருக்காது. நீங்கள் இந்த கண்டகச்சனையெல்லாம் மறந்துடுங்க. அதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும். அதுக்கு வேண்டிய பரிகார வழிபாடெல்லாம் பண்ணுங்கள். இந்த புதன் உங்கள் ராசிநாதன் வந்து வருகிற ஏப்ரல் 1ஆம் தேதியிலேருந்து உதயமாகி நல்ல நிலைமையில் இருக்கிறாரு. 30ஆம் தேதி வரைக்கும் இருக்கிறார். ஏப்ரல் 30ஆம் தேதி வரைக்கும் ஒரு மாதத்துக்கு வந்து அவர் வந்து ராசிக்கு 7ஆம் இடத்துலேருந்து ராசியை பார்க்குறாரு. மிகச்சிறப்பாக பார்க்கப்படுகிறது. அருமையான அமைப்பு. ராசிநாதன் ராசியை பார்க்குறாரு, இயல்பான நிலையில் பார்க்குறாரு. 1, 10 கூட ஒன்று ராசியை பார்க்குறாரு. நல்லாயிருக்கும். சிந்தனை செயலும் நல்லாயிருக்கும். கர்மம் நல்லாயிருக்கும். கர்மம்னா என்ன? காரியம். செய்கிற காரியங்கள் எல்லாமே சிறப்பாக இருக்கும். பூஜை புனஸ்காரம் நல்லாயிருக்கும். கோயில் குளத்துக்கெல்லாம் போயிட்டு வருவீங்க. அதுபோக புதன் ஒரு புத்திசாலித்தனத்துக்கு உள்ள கிரகம். புத்திசாலித்தனம் நல்லாயிருக்கும். 10th படிக்கிற மாணவர்களுக்கு மிகச்சிறப்பாக பார்க்கப்படுகிறது. இப்போ எக்ஸாம் எழுதுகிற மாணவர்களாம் நல்லா எக்ஸாம் எழுதுவீங்க. +2 எக்ஸாம் முடிஞ்சிருச்சு. 10th படிக்கிற மாணவர்களுக்கு இந்த காலகட்டம் மிகச்சிறப்பாக இருக்கும். 2 கூடிய சுக்கிரன் இப்போ வந்து 6ஆம் இடத்துல இருக்கிறாரு. இருந்தாலும் பரவாயில்ல, அவர் வந்து கொஞ்சம் உச்சமாகி வக்கரம் அடைஞ்சிருக்கிறாரு. சரியா, உச்ச வக்கரம் மக்களுடைய நீசந்தான் இருந்த போதிலும் அவர் வந்து பரிவர்த்தனை யோகத்தில் இருக்கிறனால நல்லா இருக்கும். ஆரம்ப கல்வி படிக்கிற மாணவர்களுக்கு ஓரளவு நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. ஸோ சுக்கிரன் புதன் ஓரளவு நல்ல பலன்களை கொடுக்குறாங்க. இருப்பினும் சுக்கிரன் வந்து வருகிற 13ஆம் தேதிக்கு மேலே, ஏப்ரல் 13க்கு மேலே அளப்பரிய பலன்களை கொடுப்பார். ஏப்ரல் 13ஆம் தேதியிலிருந்து மே 31 வரைக்கும் மிகச்சிறப்பான பலன்களை கொடுக்க போகிறாரு. ஸோ கன்னிராசிக்கு அடுத்தடுத்து வருகின்ற நாளுங்கள் நல்லா இருக்குதுங்க. ஒரு 62 வருடம் கழித்து ஒரு நல்ல அற்புதமான யோகம் அமையுது. 62 வருடம் என்ன சார் கணக்கு அப்படின்னா, சனி பகவான் ஒரு சுத்து வந்து 30 வருடம், அடுத்து ராகு கேதுகளை சுத்து 18 வருடம், குரு 12 வருடம், செவ்வாய் வந்து 1.5 வருடம். இந்த கால்குலேஷன் படி பார்த்தோம்னா 62 வருஷம் கழித்து ராசிக்கு 7ஆம் இடம் கொஞ்சம் வலுப்பெறுது, நல்லாவும் இருக்குது. குருவும் செவ்வாயும் நல்ல நிலைமையில் இருக்கிறாங்க. அதுபோக குருவுக்கு மறையாமல் எல்லா கிரகங்களும் இருக்குது, அது நல்ல விஷயமாக பார்க்கப்படுகிறது. குரு உங்கள் ராசிக்கு 4 7 குடையவன், சுகஸ்தானாதிபதி, கலஸ்தர ஸ்தானாதிபதி. கலஸ்தரம்னா கணவன் மனைவி உறவு தான். அதுபோக 7ஆம் இடம் நிறையா இருக்குது. கூட்டு தொழில், பங்கு சந்தை, தேக ஆரோக்கியம், புத்திசாலித்தனம், நீங்கள் செய்கிற தொழில், கர்மம் எல்லாத்துக்குமே 7ஆம் இடம் வரும். 7ஆம் இடம் வந்து ஒரு கேந்திரம், ராசிக்கு சம்மந்தப்படுறது தான் 7ஆம் இடம். மற்ற இடங்கள் வந்து ராசிக்கு நேரடியாக சம்மந்தப்படாது, 7ஆம் இடம் தான் ராசியில் சம்மந்தப்படும். அதாவது உங்களுடைய நேரடி தொடர்பில் எந்தெந்த வேலைகள் இருக்கோ அதெல்லாம் வந்து 7ஆம் இடத்தை பற்றி சொல்லலாம். நீங்கள் நேரடி தொடர்பில் இருப்பீங்க, கணவன் மனைவி நேரடி தொடர்பில் இருப்பீங்க, ரெண்டு பேத்துக்குள்ளே எந்த ரகசியம் இருக்காது, ஒருத்தருக்கு ஒருத்தர் புரிதலாக இருப்பீங்க, பரஸ்பரமாக இருப்பீங்க. ஸோ இது மாதிரி நேரடி தொடர்பில் நீங்கள் சம்மந்தப்படுற காரியங்கள், விஷயங்கள், மனிதர்கள் எல்லாமே வந்து 7ஆம் இடத்தை தான் சார்ந்து வருவாங்க. நண்பர்களும் 7ஆம் இடம் தான். ஏன்னா நண்பர்கள் வந்து ரொம்ப முக்கியமாக இருப்பாங்க. சில பேர் கணவன் மனைவி உறவை காட்டிலே நண்பர்கிட்ட ரொம்ப ஆசபாசமாக இருங்க. நட்பை கூட கற்பை போல எண்ணுனேனே அப்படின்னு ஒரு பாடல் வரி இருக்குது. ஸோ நட்பை வந்து கற்பு மாதிரி வச்சுக்கிருப்பாங்க. ஸோ இந்த 7ஆம் இடங்கிறத வந்து நேரடியாக நம்ம ஈடுபடுற ஒரு அமைப்பை குறிக்கிறது இடம். இன்டிகிரேஷன், ஒருங்கிணைஞ்சு போகிறது தான் 7ஆம் இடம். ஸோ 7ஆம் இடம் வளர்க்குறதுனால நீங்கள் நேரடியாக எல்லாத்துக்கிட்டையும் நல்லபடியாக இருப்பீங்க. 62 வருஷம் கழித்து நடக்கிற அந்த குரு அங்கார யோகம் ஒரு குபேர யோகம், கோடீஸ்வர யோகம் தான். ஏன்னா ராசிநாதனை ராசியை பார்க்குறாரு. புதன் ஒரு வடக்கு கடவுள், வடக்கு முகம் பார்த்து இருக்கிறவர், நல்ல பலன்களை கொடுப்பாரு. சரியா? வடக்கு நோக்கி இருக்கிற கடவுள் புதன் தான். புதனாலே வடக்கு பக்கம் உள்ள அதிகாரம் செலுத்துறவர் தான் புதன், குரு இவங்கெல்லாம் வடக்கு பக்கம் உள்ள அதிகாரம் செலுத்துகிற கடவுள்கள். கடவுள் சொல்ல முடியாது, கிரகங்கள். இப்போ புதனும் வடக்கு பக்கம் தான் இருக்கிறாரு. காலப்புருஷ சக்கரத்துக்கு வந்து மேல் பக்கம் இருக்கிறாங்க. மீனம் டு மிதுனம் எல்லாமே வடக்கு பக்கத்தை குறிக்கும். சரியா? மீனம் டு மிதுனம் வந்து வடக்கு பக்கத்தை குறிக்கும். ஸோ வடக்கு பக்கம் இப்போ வந்து வலப்புலம் வந்து நல்லா ஸ்ட்ராங்காக இருக்குது. சுக்கிரன், புதன், குரு, செவ்வாய் இது மாதிரி கிரகங்கள் வந்து வடபுலம் சார்ந்து இருக்கிறதுனால இந்த குபேரனோட அருள் உங்களுக்கு பரிபூர்ணமாக கிடைக்கும். குபேர யோகம் இருக்கும், நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. செவ்வாயும் தமக்கு 7ஆம் தேதி வந்து ராசிக்கு 11ஆம் இடத்துக்கு வராரு. 11ஆம் இடத்துக்கு வர செவ்வாய் நல்ல பலன்களை கொடுப்பாருங்க. உங்கள் ராசிக்கு வந்து மறையாமல் இருக்கிறாரு. தான் வீட்டுக்கு அவர் தான் வீடு 3ஆம் வீட்டுக்கு வந்து 9ஆம் வீட்டில் இருக்கிறாரு. 8ஆம் வீட்டுக்கு 4ஆம் வீட்டில் இருக்கிறாரு. 8ஆம் வீட்டுக்கு 4ஆம் வீட்டில் இருக்கிறாரு. என்ன பலன்களை கொடுப்பார் சார் அப்படின்னம்னா திடீர் அதிர்ஷ்டம் இருக்கும். சரியா? திடீர் குபீர் அதிர்ஷ்டம் இருக்கும். அதைத்தான் குபேர யோகம் சொல்கிறேன். வர வேண்டிய பணம் வசூலாகும். வெளிநாடு வெளிமாநில தொடர்புகள் நல்லபடியாக இருக்கும். நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. விபரீத ராஜயோகம் வந்து உங்களுக்கு பரிபூர்ணமாக கிடைக்கும். 8 குடைவன் 11ஆம் இடத்துக்கு வருது, நல்ல விஷயமாக தான் பார்க்கப்படுகிறது. அதுபோக வந்து சூரியனும் அடுத்தடுத்து நல்ல நிலைமைக்கு வராரு. ராசிக்கு 8ஆம் இடத்துக்கு வந்தாலும் உச்சம் அடைவார். 12 குடைவன் 8ஆம் இடத்துல உச்சம். அடுத்து 9 10ஆம் இடம் வரும்போது சூரியனுடைய நிலைப்பாடு நல்லா தான் இருக்கும். செலவுகள் குறையும், விரயம் குறையும். விரயம் குறைஞ்சாலும் என்ன அர்த்தம்? கையில் காசு பணம் அதிகமாகுதுன்னு அர்த்தம். அதுவே ஒரு யோகம்தான். 14ஆம் இடத்துல இருக்கிற செவ்வாய் வந்து பொருள் சேர்ப்பதில் ஒரு ஆர்வத்தை கொடுப்பாரு. நல்லா பொருள் சேர்ப்பீங்க, ஏர்னிங் நல்லா இருக்கும், ஒரு ஆர்வமாக இருப்பீங்க, இன்ட்ரெஸ்டிங்காக இருப்பீங்க. 11ஆம் இடத்துல அவர் வந்து நேர்வலை இழக்கிறாரு, நீசமாகிறாரு, நீசமாகி ஸ்தான பலம் பெறாரு. அதனால 8ஆம் இடத்து ஆதிபத்திய விசேஷங்கள்லாம் குறைஞ்சு போயிடும். 8ஆம் இடம்னா என்ன? வம்பு, வழக்கு, பிரச்சனை, கோர்ட்டு கேஸு, அவமானம், அசிங்கம், இப்படி சில தேவையில்லாத காரியத்தை சொல்கிறது 8ஆம் இடம். ஸோ 8 கூடையவன் வந்து நேரடியாக நீசம் அடைகிறதுனால அந்த 8ஆம் இடம் கெடுபலங்கள்லாம் குறைஞ்சி நல்ல பலன்கள் இருக்கும். 3ஆம் இடம் ஆக்டிவ் ஆகும். தைரிய வீரியமாக இருப்பீங்க, காரியமாக இருப்பீங்க, முனைப்பாக இருப்பீங்க. ஒரே நேரத்தில் பன்முகத்தன்மையோடு இருப்பீங்க. சரியா நேரில் இது நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. செவ்வாய் எல்லாத்தையும் சிறப்பாக செய்வார். அவர் போகிற நட்சத்திர சாரமும் உங்களுக்கு வேண்டிய நட்சத்திர சாரம் தான். புனர்பூசம் 4 7 கூடிய நட்சத்திரம். அடுத்து வந்து பூசம் உங்கள் ராசிக்கு 5 6 கூடிய சனி பகவான் நட்சத்திரம். சனி பகவான் 7ஆம் இடத்துல கண்டகச்சனியாக இருந்தாலுமே அவர் கன்னி ராசிக்கு சில நல்ல பலன்களை கொடுக்க தான் செய்வார். அவர் பார்வை இப்போ ராசிக்கு இருக்குது, அவ்வளோதான். மற்றபடி அவர் வந்து கன்னி ராசிக்கு ஆகாத கிரகம் கிடையாது. அடுத்து வந்து ஆயில்ய நட்சத்திரம், புதனுடைய நட்சத்திரம், ராசிநாத நட்சத்திரம். ஸோ செவ்வாய் 11ஆம் இடத்துலேருந்து நல்ல சாரத்தில் போகிறது நல்ல விதமாக தான் பார்க்கப்படுகிறது. பொருள் சேர்ப்பதில் நல்ல ஒரு ஆர்வமாக இருப்பீங்க. பூர்வீக சொத்து விஷயங்கள் கிடைக்கும். அப்பா வழி சொத்தோ அம்மா வழி சொத்தோ பூர்வீக சொத்து விஷயத்தில் எதுவும் பிரச்சனை இருந்துச்சுன்னா அதெல்லாம் இந்த காலகட்டத்தில் நல்லா கிடைக்கும். எந்த வேலையும் நல்லா பண்ணுவீங்க. எந்த துறையாக இருந்தாலும் சரி, எந்த டிபார்ட்மெண்ட்டாக இருந்தாலும் சரி, எந்த அமைப்பாக இருந்தாலும் சரி, அதில் வந்து நீங்கள் சைன் பண்ணுவீங்க. உங்களை யாரும் ஏமாற்ற முடியாது. உங்களை யாரும் ஏமாற்றி காரியம் சாதிக்க முடியாது. மற்றவங்க வந்து உங்களை ஆளுமை பண்ண முடியாது, டாமினேட் பண்ண முடியாது. சரியா? நீங்கள் நீங்களாக தான் இருப்பீங்க. ஒரிஜினாலிட்டி is never failed. தனித்தன்மை தோத்துப்பாகன்னு சொல்கிற மாதிரி நீங்கள் நீங்களாக தான் இருப்பீங்க. நல்ல விதமாக இருக்கும். அதுபோக மற்றவங்க யாரும் உங்களுக்கு சூதுவாது பண்ணாங்கன்னா முன்னாடியே தெரிஞ்சு போகிறோம். ஒருத்தர் நம்மளை கெடுக்க போகிறான்னா முன்னாடியே தெரிஞ்சுக்கிருவீங்க, அதுலேருந்து ஒதுங்கிடுவீங்க. இல்லைன்னா அவனை அடித்து துவசம் பண்ணிடுவீங்க. ஸோ வந்து நீங்கள் வந்து இப்போ நல்ல நிலைமையில இருக்கிறீங்க, தைரியமாக இருக்கிறீங்க. சரியா நேயர்களே? நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. அதே மாதிரி வந்து செல்வத்தை சேர்க்கறதுக்கு வந்து இருக்கிற இடத்த விட்டு போவீங்க. சரியா? கொஞ்சம் அலையிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா 12 கோடி 8ஆம் இடத்துல இருக்கனால தூரதேச அமைப்பு போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. வெளி மாநிலம் வெளி மாநில தொடர்புல நல்லபடியாக பார்க்கப்படுகிறது. எதிரிகளால் எந்த பிரச்சனையும் இருக்காது. அதுபோல் கால்நடை வளர்க்குறவங்க, நாலு கால் பிராணி வளர்க்குறவங்களுக்கு நல்ல விதமாக இருக்கும். சரியா? அது சம்மந்தப்பட்ட வேலையில் இருக்கிறவங்க நல்லாயிருக்கும். குறிப்பாக வந்து விவசாயம் பண்ணுறவங்களுக்கு மிகச்சிறப்பாக பார்க்கப்படுகிறது. செவ்வாய் ஒரு பூமிகாரகன், நீர்ராசி கடகத்தில் இருக்கனால விவசாயம் நல்லாயிருக்கும். விவசாயத்துக்கு தேவையான தண்ணீர் கிடைக்கும். அதுபோக வந்து தோட்டம் பண்ணுறவங்க இப்படி நிறைய சொல்லிட்டு போகலாம். விவசாயம் பண்ணுறவங்க மேக்ஸிமம் கால்நடை வச்சுருப்பாங்க, பசுமாடு, ஆடு, கோழி வச்சுருப்பாங்க. அவங்களுக்கெல்லாம் நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. வாக்கு சாதுரியம் இருக்கும், வாக்கு பலிதம் இருக்கும், சொன்னது சொன்ன மாதிரி நடக்கும். எது வம்பு வழக்கு பிரச்சனை இருந்துச்சுன்னா பரிபூர்ணமாக வெற்றி அடைவீங்க. சரி, அதுபோக இடம், மனை, வீடு சம்மந்தப்பட்ட கோர்ட்டு கேஸ் எதனாச்சும் இருந்துச்சுன்னா அது சம்மந்தப்பட்ட காரியத்தில் உங்களுக்கு நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும். கையில் காசு பணம் இருக்கும். நல்ல ஹார்ட் ஒர்க் பண்ணுவீங்க. இதெல்லாம் வந்து உங்கள் ராசிக்கு வேண்டிய 3 8 கூடிய செவ்வாய் வந்து சிறப்பாக செய்வார். ராசிநாதன் ராசிக்கு 7ஆம் இடத்துல நல்ல நிலைமையில் இருக்கிறாருங்க. ஏப்ரல் 1ஆம் தேதியிலேருந்து ஏப்ரல் 30 நாளுக்குமே 7ஆம் இடத்துலேருந்து அளப்பரிய பலன்களை புதன் கொடுக்கறது வந்து மிகச்சிறப்பாக பார்க்கப்படுகிறது. அவர் தான் சுயசாரத்தில் போகிற தேவ நட்சத்திரத்தில் போகிறதுனால தொழில் நல்லா இருக்கும். குறிப்பாக புதன் சம்மந்தப்பட்ட தொழில் வியாபாரம் நல்லாயிருக்கும். சிஸ்டம் ரிலேட்டடாக உள்ளது, சாஃப்ட்வேர், டைப்ரைட்டிங் இன்ஸ்டியூட், கலைத்துறை, திரைப்படத்துறை நிறைய சொல்லலாம். சரியா? கைவினைப் பொருட்கள், அப்புறம் வந்து இசை பொருட்கள், இசை வாசிக்கிறவங்க, ஆர்ட்ஸ் அண்ட் கிராஃப்ட்ஸில் இருக்கிறவங்களுக்குலாம் மிகச்சிறப்பாக பார்க்கப்படுகிறது. 7ஆம் இடத்துல இருக்க புதன் நல்ல நவீன வண்டி வாகன சேர்க்கை கொடுப்பார். இந்த காலகட்டத்தில் எதுவும் மாடர்னான அப்டேட்டான வண்டி வாகனம்லாம் வாங்குவீங்க, வீட்டுக்கு வாங்கி கொடுப்பீங்க. அதுபோக உயர்ந்த ரக ஆடைகள் ஆபரணங்கள் வாங்கி சேர்க்கறதுக்கு நல்ல ஒரு காலகட்டமாக இருக்கும். அலைன்ஸ் தேடுறவங்களுக்கு நல்ல இடத்துல அலைன்ஸ் ஃபிக்ஸ் ஆகும், ஒரு பெரிய இடத்துல ஃபிக்ஸ் ஆகும். பங்குனி மாதம் அலைன்ஸ் ஃபிக்ஸ் பண்ணலாம். இன்றைக்கி பங்குனி 19 தான் ஆகுது, இன்னும் ஒரு 11 நாள் இருக்குது. திருமண அமைப்பில் இருக்கிறவங்க, திருமணம் தேடிட்டு இருக்கிறவங்கலாம் இந்த காலகட்டத்தை நல்லபடியாக வைங்க. அவசர திருமணமாகவும் இருக்கலாம். சித்திரை மாதம் கூட சில பேர் திருமணம் பண்ணுவாங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. வாய்ப்பு இருந்தால் வைகாசி மாதம் வைங்க, சரியா? சித்திரையில வைக்கலாம், நிறைய பேர் சித்திரையில் வைப்பாங்க, உங்கள் சாய்ஸ் தான். ஒரு நல்ல ஜோதிடரை பார்த்து முகூர்த்தம் ஃபிக்ஸ் பண்ணி திருமணத்தை நடத்துங்க. திருமண வாய்ப்பெல்லாம் இந்த காலகட்டத்தில் மலை மலர்னு முடியும். கணவன் மனைவி உறவு நல்லா இருக்கும். தொழில்நுட்ப அறிவு இருக்கும். டிப்ளமா படித்தவங்க, ஐடிஐ படித்தவங்க நல்லா இருக்கும். அது போக வந்து கைத்தொழில் பண்ணுறவங்களுக்கு மிகச்சிறப்பாக இருக்கும். கைத்தொழிலை வந்து கூட்டினே வேலை பார்க்குறவங்க, ஒரு டீமாக இருந்து இந்த பெண்கள்லாம் வேலை பார்ப்பாங்க, கைவினைப் பொருட்கள் தயாரிப்பாங்க. ஒரு ஃபேக்ட்ரியில் உட்காந்து கையாலே சில பொருட்கள் செஞ்சு போடுவாங்க. நிறையா இருக்குது கைத்தொழில், தீப்பெட்டி ஆஃபீஸு, பட்டாசு தொழில், பொம்மை செய்கிறது, இப்படி நிறைய சொல்லிட்டு போகலாம். சரியா நேரில். அது மாதிரி பெண்கள் மெஜாரிட்டியாக வேலை செய்கிற இடத்துல நல்ல ஒரு லாபம் இருக்கும். எல்லாருக்கும் வேண்டியவராக இருப்பீங்க. பேச்சில் மன்னனாக இருப்பீங்க, வாதத்தில் கில்லாடியாக இருப்பீங்க. வக்கீல் வேலை பார்க்குறவங்க, டீச்சர் வேலை பார்க்குறவங்க, பட்டிமன்ற நடுவர்கள், வாதம் பண்ணுறவங்க, சொல்லிக் கொடுப்பவர்கள், ஜோதிடர்கள், இவங்களுக்கெல்லாம் நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. தாயாரோட அன்பு மிகச்சிறப்பாக இருக்கும். சந்திரன் வளர்பிறை சந்திரனாக போகிறாரு. ராசிக்கு 11ஆம் இடத்துக்குரியவன் நாளை முதல் வளர்பிறை சந்திரனாக போகிறாரு. நாளை பிரதமை, வளர்பிறை பிரதமை. நாளை முதல் அங்கிட்டு ஒரு 15 நாளைக்கு நல்ல நிலைமையை உங்கள் ராசியை நோக்கி வராரு. பங்குனி உத்திரம் உங்கள் ராசியில் தான் நடக்கு, மிகச்சிறப்பாக பார்க்கப்படுகிறது. பங்குனி உத்திரத்தை முன்னிட்டு அந்த முருகப்பெருமானோட பரிபூர்ணமாக கிடைக்கு. அந்த செவ்வாய் முருகனோட அம்சம் லாபஸ்தானத்தில் உட்காந்துருக்கிறது மிகச்சிறப்பாக பார்க்கப்படுகிறது. ஸோ அந்த பங்குனி உத்திரம் அந்த முருகப்பெருமான் உடைய அருள் பரிபூர்ணமாக கன்னிராசிக்கு நடக்கிறதுனால மிகச்சிறப்பாக பார்க்கப்படுகிறது. சுகபோஜனம் இருக்குது, வாய்க்கு ருசியாக சாப்பிடுவீங்க. வீடு மனை வண்ட சம்மந்தப்பட்ட நல்லாயிருக்கும். வீட்டு புரோக்கர்கள், நில சம்மந்தப்பட்ட வேலையில் இருக்கிறவங்க, பில்டிங் கான்ட்ராக்ட் பண்ணுறவங்க, இவங்களுக்கெல்லாம் மிகச்சிறப்பாக இருக்கும். செவ்வாயும் புதனும் தங்களுக்குள்ள கோணமாக இருக்கிறதுனால அந்த கட்டட அமைப்பெல்லாம் கரெக்டாக வரும். சரியா? 7ஆம் இடத்துல புதன் இருக்கிறதுனால அந்த நவீனமாக ஆர்கிடெக்சர் சொல்கிறாங்களே, அது சம்மந்தப்பட்டவங்களுக்கெல்லாம் நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. சிற்ப சித்திரம், டெக்கரேஷன் ஒர்க் பண்ணுறவங்க, எலிவேஷன் ஒர்க் பண்ணுறவங்களுக்கெல்லாம் மிகச்சிறப்பாக இருக்கும். சிற்ப சித்திரங்கிறது வேறு, அது கல் சம்மந்தப்பட்டதான். ஆனால் சித்திரம்ங்கிறது என்ன, வரைகிறது தானே, மனசில் நினைக்கிறத ஓவியமாக கொண்டு வருது. செந்தமிழ் நாப்பழக்கம், சித்திர கைப்பழக்கம், சித்திரம் கைப்பழக்கம் சொன்ன மாதிரி மனதில் நினைக்கிறத கொண்டு வரது தான் சித்திரம். ஸோ சித்திரம் நல்லாயிருக்கும். ஜவுளி கடை வச்சிருக்கவங்க நல்லாயிருக்கும். பட்டு நூல் செய்கிறவங்க, கைத்தறி செய்கிறவங்களுக்குலாம் மிகச்சிறப்பாக இருக்கும். அது கைத்தறி செய்கிறவங்க நல்லாயிருக்கும். விவசாயம், வீவிங் இதெல்லாம் பண்ணுறாங்கல்ல, வீட்டில் இருந்தே தறி போட்டிருப்பாங்க. இந்த வந்தவாசி காஞ்சிபுரத்துலலாம் வீட்டில் இருந்தே அடிப்பாங்க, தறி அடிப்பாங்க. அவங்களுக்குலாம் அந்த காலகட்டம் நல்லாயிருக்கும். ஏன்னா 7ஆம் இடத்துல புதன் இருந்தாருன்னா கை சம்மந்தப்பட்ட தொழில் நல்லாயிருக்கும். கைவினை பொருட்கள், கைத்தறி துணி நெய்கிறவங்க, நெசவு செய்கிறவங்க, பானை செய்கிறவங்க, இப்படி கைப்பொருட்கள் கலைப்பொருட்கள் சம்மந்தப்பட்ட செய்கிறவங்க நல்லாயிருக்கும். அதாவது அந்த பொருட்கள் மற்றவங்களுக்கு வேண்டியதாக இருக்கும், வாழ்க்கைக்கு வந்து வசதி படைத்தவங்களுக்கு வேண்டியதாக இருக்கும். கைவினை பொருட்கள் மனித வாழ்க்கைக்கு உபயோகமான பொருட்கள் செய்கிறவங்களுக்கு மிகச்சிறப்பாக பார்க்கப்படுகிறது. இப்படி நல்ல பலன்கள்லாம் நிறையா இருக்குதுங்க, நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. எதுவும் கவலைப்படாதீங்க நீங்கள், சரியா? கண்டகச்சனையும் கவலைப்படாதீங்க. அதுக்கு ஏற்கனவே நான் வீடியோ போட்டிருக்கிறேன். நான் மாதந்தோறும் வருகிற அனுசம், பூரட்டாதி, பூசம் இந்த நட்சத்திரத்தன்னைக்கு சிவன் கோயிலுக்கு போய் சிவபெருமானை கும்பிடுங்க, சரியா? அது சனிக்கிழமையிலும் சில நாட்கள் வரும். அது ஏற்கனவே வீடியோவில் சொல்லியிருக்கிறேன், இருந்தாலும் இந்த வீடியோவில் சொல்கிறேன். 2025 வரைக்கும் இன்று வந்து 29/3/2025 இன்னையிலிருந்து அடுத்து வருகின்ற டிசம்பர் 31 வரைக்கும் ஒரு 6 நாட்கள் வந்து முக்கியமான நாட்களாக பார்க்கப்படுகிறது. இந்த கண்டகச்சனியில் அன்றைக்கி மட்டும் கோயிலுக்கு போயிட்டீங்கன்னா நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. இன்றைக்கி கோயிலுக்கு போங்க. 29/3/2025 சனிக்கிழமை உத்திரட்டாதி நட்சத்திரம் பங்குனி 15. அடுத்து 3/5/2025 பூச நட்சத்திரம் சித்திரை 20. 31/5/2025 பூச நட்சத்திரம் வைகாசி 17. 28/6/2025 பூச நட்சத்திரம் ஆணி 14. 27/9/2025 அனுசம் புரட்டாசி 11. 27/12/2025 உத்திரட்டாதி மார்கழி 12. இந்த நாட்கள்லாம் மறக்காமல் போங்க. இதை இமேஜை வேணால் நான் வாட்ஸ்அப்பில் வேணால் அந்த வீடியோ கிளிப்பில் வேணால் அனுப்புகிறேன், சரியா? நேற்று ஒரு வீடியோ போட்டு அதிலே அனுப்பியிருக்கிறேன். கன்னி ராசிக்குன்னு தனியாக போடலை, ஒரு 6 ராசிக்கு சேர்த்து போட்டிருக்கிறேன். இருந்தாலும் இந்த நாட்கள்லாம் முக்கியமான நாட்களாக பார்க்கப்படுகிறது. இந்த சனி பகவானுடைய ஆதிக்கம் இருக்கிறதுனால, ராசிக்கு இருக்கிறதுனால நீங்கள் வந்து இந்த கிழமையில அன்றைக்கெல்லாம் சிவனாலயத்துக்கு போங்க. சிவனாலயத்தை கும்பிட்டுட்டு சனி பகவானுக்கு வழக்கு போட்டுவாங்க. சிவனாலயம் இல்லைன்னா ஆஞ்சநேயர் கோயிலுக்கு போங்க. 18ஆம் படி கருப்பசாமியை கும்பிடுங்க, ஐயனார் கும்பிடுங்க, ஐயப்பனை கும்பிடுங்க. எந்த கோயில் பக்கத்தில் இருக்கோ அந்த கோயிலுக்கு போங்க, சரியா? எடுத்தேறியெல்லாம் போய் கஷ்டப்பட வேண்டாம். இந்த 5 கோயிலில் ஏதோ ஒரு கோயில் இருக்கும், சரியா நேர்களே? சிவனாலயம், ஆஞ்சநேயர் கோயில், கருப்பணசாமி கோயில், ஐயப்பன் கோயில், சாஸ்தா கோயில், ஐயனார் கோயில். கிராமத்துலலாம் இந்த 18ஆம் படி கருப்பசாமி, ஐயனார்லாம் ரொம்ப அதிகமாக இருக்கும். ஸோ கிராமப்புறத்தில் இருக்கிறவங்களும் அந்த கோயிலுக்கு போங்க. சிவனாலயம் இருந்தாலும் சிவன் கோயிலுக்கு போங்க. பெருமாள் கோயில் இருந்தால் ஆஞ்சநேயரை கும்பிடுங்க. எல்லாம் நம்ம சாய்ஸ் தான், சரியா? சனிக்கிழமை நான்வெஜ் சாப்பிடாதீங்க, சுத்தமாக இருங்க. எறும்பு புத்துகளுக்கு தீனி போடுங்க, பறவைகளுக்கு தண்ணி வைங்க, விலங்குகளுக்கு எதனா சாப்பாடு வைங்க, நான்வெஜ் சாப்பிடாதீங்க, அது ரொம்ப முக்கியம். தலைக்கு நீராடுங்க, நல்ல எண்ணெய் அதிகமாக எடுத்துக்கோங்க. இதெல்லாம் செஞ்சுட்டீங்கன்னா சனி பகவானால் எந்த பிரச்சனையும் இருக்காது. அதுபோக சனி பகவான் வந்து இப்போ பூரட்டாதி நட்சத்திரத்தை தான் போகிறாரு. உங்கள் ராசிக்கு 5 6 கூடையவன் 4 7 4 7 கூடையவன் சாரத்தில் போகிறது நல்லதான். கொஞ்சம் குடும்பத்தில் தாய்க்கும் மனைவிக்கும் சில பிரச்சனைகள் இருக்கும். உங்கள் அம்மாவுக்கும் உங்கள் மனைவிக்கும், இல்லைனா உங்கள் கணவனுக்கும் உங்கள் அம்மாவுக்கும் இப்படி சில நடக்கும். இந்த மாமியார் மருமகன், மருமகள் மாமியார் இவங்களுக்குள்ள சில பிரச்சனைகள் நடக்கும். மற்றபடி வேற ஒன்றும் இருக்காது. கான்ட்ரவர்சன் வரும். ஏன்னா 6 கூடையவன் சனி பகவான் அந்த 6ஆம் இடத்து வேலையை எடுத்து செய்வார். 6ஆம் இடம்னா என்ன? கடன், நோய், எதிரி. இதில் கடன் நோய் அந்த அளவு கட்டுக்குள்ளே இருக்கும், எதிரி இருக்கும், மோட்டிவேஷன் இருக்கும், ஒருத்தருக்கு ஒருத்தர் பிடிக்காம போகும். ஏன்னா ராசியை பார்க்குறாங்கல்ல, அதனால் வந்து அந்த திருஷ்டி இருக்கும். இதுக்கு ஏற்கனவே ஒரு வீடியோ போட்டிருக்கிறேன், கண் திருஷ்டி பட போதையான்னு ஒரு வீடியோ போட்டிருக்கிறேன், கண்ணு பட போதையான்னு கன்னி ராசி போட்டிருக்கிறேன். நிறைய தகவல்களை சொல்கிறேன் நான் அப்பப்போ, அதுபடி நீங்கள் நடந்துக்கிட்டாலே போதும், சரியா நேர்களே?
இப்போதைக்கு கிரகங்கள்லாம் நல்லா இருக்குது. குரு, செவ்வாய், புதன், சூரியன் நல்லா இருக்கிறாங்க. சனி பகவான் ஏழாம் இடத்துல இருந்தாலும் பூரட்டாதி நட்சத்திரத்தில் தான் போகிறாரு. அடுத்தடுத்து அவர் நிலைப்பாடுக்கு நான் வீடியோ போடுவேன். நான் சொல்கிற சில வழிபாடு பரிகாரங்களை பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு எந்த பிரச்சனையும் இருக்காது. சிவனேன்னு நீங்கள் இருக்கலாம். சரியா? உங்கள் காரியத்தை செஞ்சுக்கிட்டு நீங்கள் போயிட்டே இருக்கலாம், எந்த பிரச்சனையும் வராது. சரியா நேர்களே? நான் ஒரு யதார்த்தமாக சொல்லுவேன், எளிமையாக சொல்லுவேன். அங்கே போங்க இங்கே போங்கலாம் சொல்கிறதே கிடையாது. உங்களுக்கு வந்து சிம்பிளாக சொல்கிறேன், ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டாக சொல்கிறேன், செஞ்சுக்கிட்டே இருங்க. அதுபோக அடுத்த வருகின்ற காலகட்டத்தில் நான் நட்சத்திர பலன்களும் போடுறேன், ராசிக்கு வந்து தசாபுத்தி அமைப்பும் போடுறேன். அடுத்து ராகு திசை நல்லா இருக்கும் உங்களுக்கு. ராகு திசை வந்து மிகச்சிறப்பாக பார்க்கப்படுகிறது. ராகு திசை இல்லை, ராகு பயிற்சி, ராகு கேது பயிற்சி நல்லா இருக்கும். 12ஆம் இடத்துக்கு தான் போகிறாங்க. 6 12ஆம் இடத்துக்கு போகிறதுனால கன்னி ராசியில் ராகு தசை நடக்கிறவங்களும் நல்லாயிருக்கும். உத்திரம், அஸ்தம், சித்திரை இந்த 3 நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு ராகு திசை நடக்கிறவங்களுக்கு அடுத்து ஒரு வருடம் 1.5 வருஷத்துக்கு மிகச்சிறப்பாக பார்க்கப்படுகிறது. சரியா நேர்களே? தசாபுத்திக்கு நான் பலன்களை போடுறேன். இப்போதைக்கு கிரக நிலைகள் நல்லா இருக்குது. குருவும் செவ்வாயும் வந்து நல்ல பலன்களை கொடுக்குறாங்க. குரு அங்கார கோடீஸ்வர யோகம், இது ஒரு குபேர யோகம் சொல்லிக்கலாம். புதனும் இதில் பார்ட்டிசிபேட் பண்ணுறாரு. சுக்கிரனும் வந்து இப்போ அடுத்து வருகிற 13ஆம் தேதிக்கு மேலே ஏழு நாளைக்கு திரும்பிட்டாருன்னா சூப்பராக இருக்கும். சுக்கிரனுடைய பார்வை பரிபூர்ணமாக இருக்கும். ராசிக்கு 7ஆம் இடத்துல இருக்க சுக்கிரன் 2, 9 கூடவன் 7ஆம் இடத்துலேருந்து ராசியை பார்க்கும்போது மிகச்சிறப்பாக இருக்கும், நல்லா இருக்கும். கையில் காசு பணம் இருக்கும், குடும்பத்தில் சந்தோஷம் இருக்கும், ஒருத்தருக்கு ஒருத்தர் இணக்கமாக இருப்பீங்க. குடும்பத்திலோட பெண்கள் கை ஓங்கி இருக்கும், திடீர் அதிர்ஷ்டம் இருக்கும், தூர தேசத்துக்கு போயிட்டு வருவீங்க, நல்ல விதமாக இருக்கும். சரியா? தூர தேச தொடர்புகள் நல்லா இருக்கும். 8, 9 வழுக்கிறதுனால இருக்கிற இடத்த விட்டு போய் தொழில் ரீதியாக வெளிநாடு வெளிமாநிலத்துக்கு போனவங்க நல்லா சம்பாதிச்சு குடும்பத்துக்கு வீட்டுக்கு பணம் அனுப்புவீங்க. இந்த அமைப்பெல்லாம் சுக்கிரன் மிகச்சிறப்பாக செய்வார். இப்போ சுக்கிரன் கொஞ்சம் சோர்ந்து போய் இருக்கிறது கன்னிராசிக்கு அந்த அளவுக்கு சிறப்பு இல்லை, சரியாக வந்துடுங்க. சனி பகவான் 7ஆம் இடத்துக்கு வந்தாலுமே சுக்கிரனும் புதனும் அதை வந்து பேலன்ஸ் பண்ணுறாங்க. சரியா? சுக்கிரன், புதன், குரு, செவ்வாய், சூரியன் இந்த 5 கிரகங்கள் நல்ல நிலைமையில இருக்குது. மெஜாரிட்டி இருக்குது. 9 கிரகங்களில் வந்து 5 கிரகங்கள் நல்ல நிலைமையில இருக்குது. ராசியில் இருக்கிற கேது குரு பார்வையில் இருக்கிறனால பிரச்சனை இல்லை. கொஞ்சம் மந்தமாக இருப்பீங்க. சரியா? கொஞ்சம் அசால்ட்டுத்தனம் இருக்கும், காரியத்தை தள்ளி போடணும்னு நினைப்பீங்க. ஏன்னா ராசியில் கேது இருக்கிறதுனால. அதுவும் கேதுவும் வந்து இப்போ வந்து அவரும் வந்து ராசியை விட்டு வெளியே போக போகிறாரு. சூரியன் சாரத்துக்கு வந்துட்டார். சரியா? உத்தரம் வந்து அவர் உத்தரம் வந்து 1ஆம் பாதத்தில் தான் இருக்கிறார், 2ஆம் பாதத்தில் இருக்கிறாரு. அடுத்து சாரி உத்தரம் வந்து 3ஆம் பாதம் இப்படி தான் போவார் அவர், ரிவர்ஸில் தான் போவார். உத்தரம் 4 3 2 1. இப்போ 2ஆம் பாதத்தில் இருக்கிறார். அப்படியே வந்து 1ஆம் பாதம் போய் ராசியை விட்டு மேலே போயிடுவார், சிம்மத்துக்கு போயிடுவார். ஸோ சூரியன் சாரத்தில் இருக்கிறாரு. சாரம் கொடுத்த சூரியனும் புதனும் இப்போ ஒரே இடத்துல இருக்கிறதுனால ஒன்றும் பிரச்சனை இல்லை. சரியா நேர்களே? கேதுவினுடைய தாக்கம் அந்த அளவுக்கு சிறப்பாக இருக்காது. குரு பார்வையில் இருக்கிறதுனால ஓரளவு நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. கோயில் குளத்துக்கு போயிட்டு வாங்க. எந்த அளவுக்கு இறை வழிபாடில் உங்களை ஈடுபடுத்திக்கிறீங்களோ அந்த அளவுக்கு சிறப்பாக இருக்கும். கேது ராசியில் இருக்கிறது ஒரு வகைக்கு நல்லதான். இன்றைக்கி கிரகணத்தை பற்றி ஏற்கனவே வீடியோ போட்டுட்டேன், அதை பற்றி சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. இருப்பினும் இரவில் தூங்க போகும்போது இறைநாமத்தை சொல்லிட்டு போங்க, சிவநாமத்தை சொல்லுங்கள், சிறப்பாக இருக்கும். கன்னிராசிக்கு வேறு என்ன சார் ஸ்பெஷலிஸ்ட் இருக்குது அப்படின்னு பார்த்தோம்னா, எல்லா கிரகங்களும் குருவுக்கு வந்து மறையாமல் இருக்குது. சரியா? செவ்வாய் 2ஆம் இடத்துல இருக்கிறாரு, கேது 5ஆம் இடத்துல இருக்கிறாரு, சனி பகவான் வந்து 10ஆம் இடத்துல இருக்கு, 11ஆம் இடத்துல, சுக்கிரன், புதன், சூரியன், ராகு எல்லாருமே 11ஆம் இடத்துல இருக்கிறாங்க. நல்ல விதமாக தான் பார்க்கப்படுகிறது. உங்கள் ராசிக்கு 4 7 கூடையவனுக்கு எல்லா கிரகங்களும் வந்து மறையாமல் இருக்கிறதுனால 4 7ஆம் இடத்து ஆதிபத்தியத்தில் உள்ள விசேஷங்கள் அப்படியே கிடைக்கும். சரியா? குடும்ப சம்பந்தப்பட்ட விஷயங்கள், வீடு மனை வண்டி வாகனம் சம்மந்தப்பட்ட விஷயங்கள், கணவன் மனைவி, சொந்த பந்தம், நட்பு, நண்பர்கள், இணக்கம், இது சம்மந்தப்பட்ட காரியங்கள் நல்லா இருக்கும். சரியா? அதுக்கு சம்மந்தப்பட்ட கிரகம் குரு வந்து ராசிக்கு 9ஆம் இடத்துல இருந்து மற்ற கிரகங்களுக்கு மறையாமல் இருக்கிறாரு. மற்ற கிரகங்களும் அவருக்கு மறையாமல் இருக்கிறது நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. ராசிக்கு 3ஆம் இடமும் ராசிக்கு 5ஆம் இடம் வலுக்குது. தைரியஸ்தானமும் பஞ்சமஸ்தானமும் வலுக்குறதுனால அதிர்ஷ்டம் எந்த அளவுக்கு நீங்கள் எஃபெக்ட் போடுறீங்களோ அந்த அளவுக்கு அதிர்ஷ்டம் கொடுக்கும். சரியா? எந்த அளவுக்கு நீங்கள் ஆர்வமாக இருக்கிறீங்களோ அந்த அளவுக்கு அதிர்ஷ்டம் இருக்கும். அதனால ஆர்வத்தை வளர்த்துக்கோங்க, சோர்ந்து போகாதீங்க, சோம்பேறித்தனத்தெல்லாம் உதறி தள்ளிடுங்க. நல்லா ஒரு இயல்பாக இருங்க, எனர்ஜெட்டிக்காக இருந்தீங்கன்னா நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது, நல்லாவும் இருக்குது. குரு செவ்வாய் சாரத்தில் போகிறாரு, செவ்வாய் சாரம் எடுக்க போகிறாரு. சரியா? செவ்வாய் சாரம் அவர் அடுத்து வருகின்ற காலத்தில் எடுக்க போகிறாரு. இப்போ சந்திர சாரத்தில் தான் போகிறாரு. செவ்வாய் சாரத்தில் போனாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை. குரு செவ்வாயும் சார பரிவர்த்தனையில் தான் இருக்கிறாங்க. செவ்வாய் ராசிக்கு 3 எட்டு கூடியவனாக இருந்தாலுமே 9ஆம் இடத்துல அவர் போகிறது வந்து ஓரளவு தூரதேச அமைப்பில் நல்லபடியாக இருக்கும். அக்கம் பக்கத்தில் இணக்கம் இருக்கும். மற்றவங்களுடைய அனுசரணைலாம் நல்லபடியாக பார்க்கப்படுகிறது. ஓகே சார், எல்லாம் நல்லா தான் சொல்கிற கன்னி ராசிக்கு எங்களுக்கு எந்த பிரச்சனையுமே இல்லையா? இருக்குது, பிரச்சனை இல்லாமல் இல்லை. ராகு சனி வந்து 7ஆம் இடம் சம்மந்தப்பட்டு இருக்கிறதுனால கொஞ்சம் பிரச்சனை இருக்கும், கவனமாக இருந்துக்கோங்க. 5 6 உத்தியோகத்தில் போகிறவங்களுக்கு சில இடைஞ்சல் இருக்கும், எதிர்பார்த்தா சில டென்ஷன், வேலை சுமை இருக்கும். உத்தியோகம் குறிப்பாக வந்து மக்கள் தொடர்பு உத்தியோகத்தில் இருக்கிறவங்க, கார்பரேஷனில் வேலை பார்க்குறவங்க, பஞ்சாயத்து போர்டில் வேலை பார்க்குறவங்க, எலக்ட்ரிஷியன் வேலை பார்க்குறவங்க, மக்கள் நல பணியில் இருக்கிறவங்க, தண்ணி குழாய், ட்ரைனேஜு, இப்படி மக்கள் சம்மந்தப்பட்ட வேலையில் இருக்கிறவங்களுக்கு கொஞ்சம் அழுத்தம் இருக்கும். விஏஓ வேலை பார்க்குறவங்க, மக்கள் நல பணியில் இருக்கிறவங்க, கலெக்டர் ஆஃபீஸர் வேலை பார்க்குறவங்களுக்கு இருக்கும். மர வேலை பார்க்குறவங்க, கட்டிட வேலை பார்க்குறவங்க, இரும்பு சம்மந்தப்பட்ட வேலையில் இருக்கிறவங்க, ஸ்ட்ரெஸ் ஒர்க் பார்க்குறவங்களுக்குலாம் மிக அழுத்தம் இருக்கும், வேலையில் சுமை இருக்கும். ராகு கூட சேர்ந்து 7ஆம் இடத்துல இருக்கிறனால உங்களுக்கு வந்து மற்றவங்களோட சேர்ந்து ஒரு சின்ன பிரச்சனைகள் வரும். அதாவது எப்படின்னா, நீங்கள் நல்லா இருப்பீங்க, ஆனால் கூட இருக்கிறவங்க சில பிரச்சனைகள் பண்ணுவாங்க, கவனமாக இருங்க. ஏன்னா 7ஆம் இடத்துல அந்த சம்பவம் நடக்குது. இதுக்கு தான் வந்து நான் 18ஆம் படி கருப்பண்ணசாமி வழிபாடு பண்ண சொல்கிறேன். ராகு சனி வந்து 7ஆம் இடத்துல இருக்கிறதுனால சனிக்கிழமை தோறும் நீங்கள் அந்த வழிபாடு பண்ணுங்கள். சனி ஒரு சனிக்கிழமை மாதத்தில் கடைசி சனிக்கிழமை போங்க. முதல் சனி அல்லது கடைசி சனி. பங்குனியில் முதல் சனி முடிஞ்சிருச்சு, ரெண்டாவது சனி இன்னைக்கு. அடுத்து வருகிற சனிக்கிழமையில கூட கருப்பண்ணசாமியை கும்பிடுங்க. சனி ராகு இணைய வந்து உங்களுக்கு இருக்குது. டிசம்பர் 15ஆம் தேதி வரைக்கும் இருக்குது. 2025 டிசம்பர் 15 வரைக்கும் சனி ராகு இணைவு இருக்கிறதுனால கருப்பண்ணசாமி வழிபாடு எந்த அளவுக்கு பண்ணுறீங்களோ அந்த அளவுக்கு வேலை பார்க்குறவங்களும் நல்லாயிருக்கும். கன்னிராசியில் வேலை பார்க்குறவங்க, நான் சொன்ன வேலைகள், கூலி வேலைகள், தினக்கூலி வேலைகள், இந்த ஒரு நாள் வேலைக்கு போகிறவங்க, அன்றாட வேலைக்கு போகிறவங்களுக்கெல்லாம் இந்த வழிபாடு பண்ணிங்கன்னா மிகச்சிறப்பாக இருக்கும், எந்த பிரச்சனையும் இருக்காது. ஸோ 7ஆம் இடம் சனி பகவான் வந்துட்டு 7ஆம் இடத்துலேருந்து 9ஆம் இடத்தை பார்க்குறாரு, ராசியை பார்க்குறாரு, 3ஆம் இடத்தை பார்க்குறாரு. தகப்பனுடைய அணுகுமுறை நல்லபடியாக வச்சுக்கோங்க. உங்களுக்கு அப்பாவுக்கும் உள்ள அணுகுமுறை, அப்பா வழி உறவினரில் உள்ள அணுகுமுறை, இதெல்லாம் பார்த்து வச்சுக்கோங்க.
அக்கம் பக்கத்தில் அப்பா வழி சொந்தக்காரங்க, சித்தப்பா பெரியப்பா இருந்தாங்களா அவங்ககிட்ட அனுசரித்து போங்க. அவங்ககிட்ட வாதம் பண்ணாதீங்க, சண்டை போடாதீங்க. சரியா நேயர்களே? ஏன்னா சனி பகவான் அந்த இடத்தெல்லாம் பார்க்குறாரு. அவர் தான் இருக்கிற இடத்த காட்டிலையும் பார்க்குற இடத்த தான் கெடுபலங்களை கொடுப்பாரு. கவனமாக பார்த்துக்கோங்க. அதுபோக சூரியனும் கொஞ்சம் இக்கட்டான நிலையில் இருக்கிறாரு. அதனால் ஏப்ரல் 14ஆம் தேதி வரைக்கும் இன்னும் ஒரு 15 நாளைக்கு அப்பாவோட உடல்நலத்தை பார்த்துக்கோங்க. தகப்பனுடைய உடல்நலத்தை பார்த்துக்கோங்க. அப்பாவுக்கு எதுவும் முடியலன்னா உடனே கவனிச்சுக்கோங்க. சரியா? கன்னிராசிரியர்கள் தந்தையுடைய உடல்நலத்தை பேணுங்கள், நல்லபடியாக இருக்கும். நான் சொல்லிட்டேன். சரியா? சில பரிகாரம் சொல்லியிருக்கிறேன். பரிகாரம்லாம் கிடையாது, செயல்பாடு தான். பரிகாரங்கிறது ஒரு நாள் செஞ்சுட்டு மறந்து போயிடுது. ஆனால் செயல்பாடு தினமும் செய்யணும். சரியா? வாய்ப்பு இருக்கும்போதெல்லாம் செய்யணும். பறவைக்கு தண்ணி வைக்கிறது, எறும்பு புத்துக்கு தீனி போடுறது, உடல் ஊனமுற்றவங்களுக்கு எதனா சப்போர்ட் பண்ணுறது, இது மாதிரி காரியங்கள் பண்ணிங்கன்னா சனி பகவானுடைய ஆதிக்கத்திலேருந்து வெளியே வந்துடலாம். சரியா? இதெல்லாம் செய்யணும். இதெல்லாம் தொடர்ந்து செஞ்சுட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு எந்த பிரச்சனையும் இருக்காது. வாய்ப்பு இருக்கும்போது செய்யுங்க. பசுமாட்டு கூட வாழைப்பழம் கொடுக்கலாம். ஏன்னா 7ஆம் இடத்துல சுக்கிரனும் புதனும் இருக்காங்க. அந்த கோமாதா சம்மந்தப்பட்ட லட்சுமி நாராயண யோகம் 7ஆம் இடத்துல இருக்கிறதுனால பசுமாட்டுக்கு வந்து வாழைப்பழம் கொடுங்க. எதுவும் செய்ய முடியலைன்னா ஒரு கடையில் ஒரு வாழைப்பழத்தை வாங்கி பசுமாட்டு கொடுத்துட்டு போய்கிட்டே இருங்க. சரியா நேர்களே? ஏதோ ஒரு 10 விஷயம் செஞ்சால் தான் ஒரு 5 விஷயம் நல்லதாக முடியும். அந்த 5 விஷயத்தில் 2 விஷயம் நமக்கு சாதகமாக முடியும். அப்படித்தான் இருக்கும். நான் எதுவும் செய்ய மாட்டேன், எனக்கு நல்லது நடக்கணும்னா நடக்காது. வீட்டை விட்டு முதல் காலையில் 6 மணிக்கு எந்திரிச்சா தான் அடுத்த பொருள்கள்லாம் நல்லபடியாக போகும். 6 மணிக்கு எந்திரிச்சா தான் அடுத்து செய்ய வேண்டிய கடமையெல்லாம் செஞ்சுட்டு பாடு சூழ்நிலைக்கு போக முடியும். நம்ம வந்து மற்ற காரியத்தை பண்ண முடியும். நான் எந்திரிக்கவே மாட்டேன். எந்திரிக்கிறதே 10 மணிக்கு தான் எந்திரிப்பேன். 10 மணிக்கு எந்திரிச்சாலும் நான் நல்லா இருக்கணும், வந்தால் ராஜாவாக தான் வருவேன், எனக்கு ஒன்றும் செய்ய மாட்டேக்கு, என்னைய குறை சொல்கிறது, நீ என்னையா சொல்கிற, எனக்கு ஒன்றும் நடக்க மாட்டேக்கு, நான் உயிர் மட்டும்தான் என்கிட்ட இருக்குன்னு ஒருத்தன் போடுறாங்க. அது கமெண்ட் பாக்ஸ் போடுறது. உயிர் மட்டும்தான் இருக்குது, நல்லதானே, சந்திரன் நல்லா இருக்காருன்னு அர்த்தம். உயிர் மட்டும்தான் இருக்குன்னா என்ன அர்த்தம்? உடல் நல்லா இருக்குன்னு அர்த்தம். உடல் நல்லா இருக்க போய் தான் உயிர் ஒட்டிகிட்டு இருக்குது. உடல்லையும் பிரச்சனைனா உயிர் எப்படி இருக்கும்? அது ஒரு வகைக்கு நல்லதான். நமக்கு நல்லது தான் நடந்துட்டு இருக்குது. நம்ம அதை நல்லபடியாக பயன்படுத்திக்க தெரியல. சரியா? இந்த பிரபஞ்சம் வந்து தயாராக இருக்குது நமக்கு நல்லது செய்யணும்னு. நம்ம அதோட போய் அடாப்ட் ஆக மாட்டேங்கிறோம். இங்கே தான் பிரச்சனை நிறைய பேருக்கு. இங்கே அடாப்ட் யாருமே ஆகிறது கிடையாது. எந்த விஷயத்திலும் அடாப்ட் ஆகிறது கிடையாது. ஒருத்தங்கிட்ட இணக்கமாக போகிறது கிடையாது, இணக்கமாக பேசுறது கிடையாது, எரிஞ்சு விழுறது, சல்லு புல்லுன்னு இருக்கிறது. பொண்டாட்டிக்கிட்டே சில பேர் அன்பாக இருக்க மாட்டான். அப்புறம் எப்படி அவனுக்கு நல்லது நடக்கும்? லட்சுமி உன் கூட தான்ப்பா இருக்கா. லட்சுமி யாரும் மனைவி தான். மனைவி தான் லட்சுமியாக வந்திருக்கிறா. அவள் தான் உனக்கு பணத்தை கொடுக்கணும். முதல் மனைவி கிட்ட அன்பை வாங்கு. மனைவி கிட்ட யார் இன்முகம் காட்டி அன்பு செலுத்துறானோ அவனுக்கு ஆட்டோமேட்டிக்காக பணம் வரும். ஏன்னா மகாலட்சுமி உன் கூட தானே இருக்கா. உன் கூட சேர்ந்து குடுத்தனம் நடத்துகிறா, உன் கூடயே இருக்கா, உன் சந்தோஷத்தை தீர்த்து வைக்கிறா, உன் கவலையை தீர்த்து வைக்கிறா, உனக்கு சோறு பொங்கி போடுறா, கூடயே இருக்கா. அவளை நல்லபடியாக பார்த்துக்கணும். சரியா? ஆண்களுக்கும் இல்லை பெண்களுக்கும் அப்படித்தான். பெண்களும் வந்து கணவனை நேசிக்கணும். அவன் தான் ராமன். ஸ்ரீராமன் வந்து கணவன் தான். சரியா? கணவனை ராமனாக நினைக்கணும். அந்த முதல் வந்து அந்த கணவன் மனைவி உறவில் ஒரு பரஸ்பரம் ஒரு நட்பு இருந்தாலும் எல்லாமே சரியாக போயிருங்க. இப்படி சொல்லிகிட்டே போகலாம். நான் அப்புறம் நான் ஸ்கிப் ஆயிடுவேன். சரியா? ஆனால் இதுவும் உள்ளதுதான். ஜோதிடம்ங்கிறது வந்து மாய மந்திரம் கிடையாதுங்க. நம்ம உறவு முறையில் வந்து நல்லபடியாக அமைச்சுக்கிறது தான் ஜோதிடம். ஜோதிடம் வந்து பலன்களும் சொல்லலாம், அதில் குடும்ப விஷயத்தையும் பேசலாம், மருத்துவத்தையும் சொல்லலாம், வாழ்க்கை முறையும் பேசலாம். எல்லாமே வந்து ஜோதிடத்தில் இருக்குது. அதனால தான் அதை வந்து ஆன்மீகத்துக்கு அடுத்த நிலையில் வச்சுக்கிறாங்க. எதுக்கு வந்து ஜோதிடமும் ஆன்மீகமும் இணையாக இருக்குது, பேரலாக இருக்குன்னா ரெண்டுமே அடுத்தடுத்த நிலையில் உள்ளது தான். அதனால் வேத ஜோதிடத்தில் நிறைய தகவல் இருக்குது, அதுபடி புரிஞ்சுக்கோங்க. மனைவியை மதிங்க, மனைவி சொல்லே மந்திரம். சரியா நேர்களே? மனைவி வந்து கண்டிப்பாக கணவன் நல்லா இருக்கணும் தான் நினைப்பா, நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. இப்போ 7ஆம் இடத்துல போது நல்ல நிலைமையில இருக்கிறாரு. அதனால் மனைவி ஒரு மந்திரியாக இருப்பாங்க. சரியா? மனைவி சொல்கிறத கேளுங்க. மனைவி சொல்லப்படி கேட்டாலே மற்றதெல்லாம் சரியாக போயிடும். நிறையா சொல்லலாம். கன்னிராசிக்கு அடுத்தடுத்து வீடியோ போட்டுட்டு தான் இருக்கிறேன், தொடர்ந்து பாருங்கள். ஏதோ ஒரு தகவல் சொல்லுவேன் உங்களுக்கு நான். சரியா? நான் 25 நிமிஷம் பேசுனேன்னா 25 நிமிஷம் பிரயோஜனமாக பேசியிருக்க மாட்டேன். நானும் மனுஷன் தானே, திருப்பி திருப்பி இதையே சொல்லிட்டு இருக்க முடியாது. அதனால் ஆனால் 25 நிமிஷத்தில் ஏதோ ஒரு தகவல் சொல்லியிருப்பேன், யாரோ ஒருத்தருக்கு போய் அது மைண்டில் நிற்கும். அதை கரெக்டாக ஷேர் பண்ணுங்கள். அது கிடைக்கிற தகவலை வந்து நீங்கள் தாங்க செதுக்கணும். சரி, அதை எழுத எப்படின்னா செதுக்கணும். தன்னைத்தானே யார் செதுக்குறானோ அவன் வாழ்க்கையில் வளமாயிருவான்னு அர்த்தம். செதுக்கிறதுனா என்ன அர்த்தம்? தேவையில்லாதெல்லாம் கீழே போட்டுடணும்னு அர்த்தம். கல்லில் வந்து சிற்பம் எப்படி வருது? கல்லில் தேவையில்லாத பகுதியில் எடுத்துட்டோம்னா ஒரு சிற்பம், அழகான சிற்பம் வந்துடும். அது மாதிரி நம்மளை நம்மளே செதுக்கணும். நம்மக்கிட்ட உள்ள கெட்ட பழக்க வழக்கங்களை முதல்ல செதுக்கி கீழே தள்ளணும். நல்ல பழக்க வழக்கம் அப்படியே ஓவியமாக அமைஞ்சிரும். அதைத்தான் ஓவியம் சொல்கிறோம். சரியா? ஒரு கல்லை வந்து தேவையில்லாத பகுதியை எடுத்துட்டோம்னா அது வந்து ஒரு கற்சிலை வந்து ஒரு ஓவியமாக மாறிடும். ஓகே நேர்களே, உதாரணம்லாம் நிறைய கொடுக்க வேண்டாம். கன்னிராசி ஏற்கனவே அறிவு ஜீவிகள், புதனுடைய மூலத்திரிகோண ஆட்சி உச்ச வீடு, பிறவிலே அறிவாக இருக்கிறவங்க, மற்றவங்க பஞ்சாயத்தை தீர்த்து வைக்கிறவங்க. நீங்கள் உங்ககிட்ட போய் நான் பேசலாமா? நீங்களே ஊர் பஞ்சாயத்தெல்லாம் தீர்ப்பீங்க, உங்கள் பஞ்சாயத்தை பற்றி நான் பேசக்கூடாது. அதனால வீடியோ நிறைவு பண்ணுறேன். ஷார்ப்பாக இருங்க. சரியா? எப்போ வேணாலும் எது வேணாலும் நடக்கலாம். நல்லது உங்களை நோக்கி வந்துகிட்டு இருக்குது, நல்லபடியாக வச்சுக்கோங்க. குரு செவ்வாய் சம்மந்தப்பட்ட அந்த குரு அங்கார குபேர யோகம் வந்து உங்கள் ராசியை நோக்கி வருது. 62 வருஷம் கழிச்சு ஒரு நல்ல அமைப்பு இருக்குது, நல்லதை பயன்படுத்திக்கோங்க. அடுத்தடுத்து வீடியோ போடுறேன். கேள்வி பதில் ஏற்கனவே ஒரு இது அப்பீர் ஆயிருக்கேன், நேரடியாக கன்னிராசிக்கு அப்பீர் ஆகி போட்டுக்கிறேன். அடுத்து அப்பீர் ஆகிறதுக்கு எனக்கு நேரம் இருக்கோ இல்லையோ, கண்டிப்பாக கேள்வி பதிலுக்கு நான் பதில் சொல்லுவேன். கமெண்ட் பாக்ஸில் தொடர்ந்து கேளுங்க. உங்கள் கேள்விகளுக்கு வந்து நான் கண்டிப்பாக அடுத்து வருகின்ற வீடியோவில் கடந்த வீடியோக்களை நீங்கள் கேட்ட அந்த கேள்விகளுக்கெல்லாம் பதில் சொல்லுவேன். கண்டிப்பாக உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுவேன் நான். சரியா? நம்ம போதி ஜோதிடத்தில் நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் பார்த்தாலே போதும், எல்லாத்துக்குமே நான் வந்து பதில் சொல்லுவேன். மேக்ஸிமம் டெக்ஸ்ட்டில் பதில் சொல்லுவேன். இல்லைனா அதை குரூப்பாக எடுத்து வச்சுக்கிட்டு உங்களுக்கு ஒரு வீடியோவில் வந்து எல்லாத்துக்கும் பதில் சொல்லிடுறேன். மெம்பர்ஷிப் எனேபிள் பண்ணியிருக்கிறோம், அதில் நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். அவங்கள தனிப்பட்ட முறையில் நான் கான்டாக்ட் பண்ணுவேன். சூப்பர் thanks இருக்குது, அது உங்கள் சாய்ஸ் தான். What ever maybe, உங்களுக்கு வந்து எப்பொழுதும் Bodhi Jothidam ஒரு துணைவனாக, நண்பனாக, ஒரு கைடாக இருக்கும். எந்த தகவலாக இருந்தாலும் ஷேர் பண்ணிக்கலாம். ஜனனஜாதகம் செக் பண்ணுறவங்க வாட்ஸ்அப்பில் கான்டாக்ட் பண்ணுங்கள். வாய்ஸ் மெசேஜோ டெக்ஸ்ட் மெசேஜோ கொடுங்க. வாழ்த்துக்கள் நேயர்களே. எல்லாம் வல்ல இறைவன் கன்னிராசி நேயர்களுக்கு சில சௌபாகியத்தும் சில ஐஸ்வர்யத்தையும் சில நன்மையிலும் கொடுப்பார். அனைத்து வளங்கள் நலங்களை பெற்று தேக ஆரோக்கியத்துடன் தீர்க்காயுளுடன் நீடோடி வாழ்க, நிறைந்த வளம் பெறுக. நன்றி நேயர்களே.